நீங்க தானே பேசுறீங்க, வேற யாரும் பேச போறா? நல்லா பேசிக்கங்க. அப்படியா மாமா? ஆ குடிக்கிறேன் குடிக்கிறேன். மாமா நீங்க பால் தரவா? தரவா? நான் மாட்டேன் நான் சொன்னேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு ஆத்திரத்தை பாரு, நம்மளுக்கு சொல்லலைன்னு. இல்ல அவருக்கு ஆத்திரத்தை பாருங்க. ஆன்றாரு, உங்களுக்கு வேணுமா? உங்களுக்கு நான் தர மாட்டேன். நான் வந்துட்டேன். தம்பி பிடிச்சிட்டியா? வாயை திறக்க மாட்டியே. அன்னைக்கெல்லாம் அம்புட்டு பேச்சு பேசுனேன், திறந்து பாரு இன்னைக்கு அட்டி. அப்புறம் எங்க காணா நம்ம ஆள் ஒரு ஆள் உட்காந்தாரு, எங்க போனாரு? டீ எங்க மாமா போனீங்க? டீ குடிக்க போயிட்டாரா? முறுக்கா? எனக்கு கல்ல ஒன்னதான் முடிக்கும், முறுக்கு வேணாம். அப்புறம் நான் வந்துட்டேன். எங்க வந்தேன்? காதல் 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 பண்ண போறோம். காதலுக்கா போறோம் கட்டிக்காரன், காவலுக்கு போறோம்.
வேற எங்கம்மா போறான்? காவல் காக்க போறோம்.
காவ காக்க போறோம்.
ஆடாடாடா, நல்லா இருக்காது, ஆக்க முடியாதுல்ல.
வந்த உடனே காவ காத்தா நல்லா இருக்குமா? எடுத்த உடனே ஆச்சிட முடியுமா மாமா?
என்னம்மா
என்ன ஆரம்பிக்கிறப்ப சொல்லுங்க.
எடுத்தோன்னா ஆக்கல வேண்டாம், ஆக்க முடியாது, முடியாதுல்ல.
முடியாத? என்ன நீங்க என்னைய பார்த்து முதல்ல கடிக்கணும், அப்புறம் கொஞ்சம் யூடியூப். அப்புறம் வள்ளியம்மா வர்றான். என்ன சொன்னாங்க? வள்ளியம்மா அப்பா வள்ளியம்மா கூட துணைக்கு போக சொன்னாங்க. நான் மட்டுமா போறேன்? புதுசா ஒரு வேலைக்கு சேர்த்திருக்கோம்.
ஆடாடாடா,
அழகு அழகுன்னு அழகு. நான் தான் முரட்டு பொம்பளைன்னு பார்த்தா அவன் என்னைய காட்டு.
உன்னைய காட்டுல மட்டும் பொம்பளையாமா?
ஆமா
அவளை கொஞ்சம் வர சொல்லுமா பாப்பா.
அப்ப அதுக்கு முன்னாடி நான் ஒரு காதல் பண்ணிக்கிறேன்.
பாடுமா.
ஒரு நாள் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். மாமா, ஒரு நாள் உன்னை மறவாத, ஒரு நாள் உன்னை மறவாத இனிதான வர வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் இல்லாத வர வேண்டும். வெளியோடு இனி போலே விலகாத நிலை வேண்டும். எனையாளு எஜமானே, எனையாளு எஜமானே, எனையாளு எஜமானே, எனையாளு எஜமானே. சுட்டு விரல் நீ காட்டி சொல்ல முடியாது, உன்னடிமை நான் என்று சொல்லலுக்கு போது. உன்னோதிரம் போலே நான் உன்னோடலில் ஓடுவேன், உன்னோடலில் நான் ஓடி உன்னழகை தேடுவேன். தோகை கொண்டு நின்றாடும் செங்கரும்பு வேணும், பொங்கி வரும் தேன் வாங்கி பந்தி வைக்க வேண்டும். முத்தினம் வரும் முத்துதினம் என்று சித்திரம் வரும் விசித்திரம் என்று ஒரு நாளும் உன்னை மறவாதும் எங்கான வர வேண்டும். ஒரு நாளும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். விழியோடு இனி போலே விலகாத நிலை வேண்டும். எனையால நிஜமானே, எனையால நிஜமானே. கட்டிலிடும் சோப்போடு தொட்டில் கட்டு அம்மனை முல்லை கொடி தரும் அந்த பிள்ளை கனியேடுமே. உன்னை ஒரு போலே என் மடியில் தாங்குவார், என்னுடைய தாலாட்டு கண்மயங்கி தூங்குவார். ஆரீராரோ நீ பாட ஆசை உண்டு மாமா, ஆரேழு கேட்டாலும் பெற்றெடுப்பேன் நானே. முத்தினம் வரும் முத்துதினம் என்று சித்திரம் வரும் விசித்திரம் என்று ஒரு நாளும் முனை மறவாதும் எளிதான வர வேண்டும். உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வர வேண்டும். வெளியோடு இனி போலே விலகாத நிலை வேண்டும். எனையாலும் எஜமானே, எனையாலும் எஜமானே, எனையாலும் எஜமானே, எனையாலும் எஜமானே, எனையாலும் எஜமானே, எனையாலும் எஜமானே. அவளை கூப்பிடுறோமா அடியே?
மருமகங்கா என் மருமகங்கா சொல்லுங்க மருமகங்கா. கறி குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? ஆமே மீன் குழம்பு வைக்கட்டுமா, மீன் குழம்பு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகங்கா, மருமகங்கா சொல்லுங்க மருமகங்கா. ஆமே கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி. ஆமே கறி குழம்பு எனக்கு கறி குழம்பு வேணாம் மாமி, மீன் குழம்பு வேணாம் மாமி. எனக்கு புளிக்குழம்பு போதும் மாமி, ஏ மாமி புளிக்குழம்பு போதும் மாமி. பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு வேட்டி எடுக்கட்டுமா? ஆமே பட்டு வேட்டி எடுக்கட்டுமா, பட்டு வேட்டி எடுக்கட்டுமா? சொல்லுங்க மருமகங்க, மருமகங்க சொல்லுங்க மருமகங்க. ஆமே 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 அசப் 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 அசப். ஏ பட்டு சட்டை வேணாம் மாமி, ஏ பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு வேட்டி வேணாம் மாமி. அப்படியே ஏ பட்டு சட்டை வேணாம் மாமி, பட்டு வேட்டி வேணாம் மாமி. அப்புறம் எனக்கு உங்க விட்டு கோமர தோணி போது மாமி, ஏ மாமி கோமர தோணி போது மாமி. மூத்த மகளை தரட்டுமா, இளைய மகளை தரட்டுமா? மூத்த மகளை தரட்டுமா, இளைய மகளை தரட்டுமா? சொல்லுங்க மருமகையா, மருமகையா சொல்லுங்க மருமகையா. அவனே மூத்த வந்து வேணாம் மாமி, இளைய வேணாம். அசப் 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 அசப். அவனே மூத்த வந்து வேணாம் மாமி, இளைய வந்து வேணாம் மாமி. நீங்க வந்தா போதும் மாமி, ஏ மாமி நீங்க வந்தா போதும் மாமி.
எதுக்கு ஆக்கவா? நம்ம என்ன ஆக்க முடியுமா?
முடியாது. ஏமா?
கிட்டி எதுக்கு ஆக்கவான்னு?
வந்தா போதும் மாமி, எதுக்கு?
ஆமா
நீங்க வந்தா போதும் மாமி, எதுக்கு?
எதுக்கு
ஆச்சத்தேன்.
ஆக்க முடியாது, கிட்டி தான் அடிச்சு விளையாடணும்.
ஏன் ஏண்டி?
ஆமா சரி மாமா, நீங்க போயிட்டு வாங்க. ஏன்னா காலம் இப்பெல்லாம் போய்கிட்டு இருக்கு. சின்ன மூத்த மகளும் தரம்னே, பெரிய மகளும் தரம்னே, ரெண்டு மகளும் வேணாம்ட்டு மாமியாரை கூப்பிடுறீங்க. ஏன்னா மாமியாரை கூப்பிடுறது பெரிய விஷயம் கிடையாது.
ஆமா
ஏன்னா காலம் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
ஆமா, முந்தியெல்லாம் பாருங்க, இந்த புரணின்றது என்னன்னு தெரியாது. ஏன்னா சும்மா பழமொழி சொல்லுவாங்க, உளவாய ஊர்வாய மூணாலும் உளவாய மூணாலும் ஊர்வாய மூட முடியாதுன்ட்டு.
எப்படி மூட முடியாது.
ஏன்னா அந்த காலத்தில் பூராமே புரணிக்கே வேலை இல்லை.
ஆஹா.
ஆமா, நம்ம காலத்தில் இப்போ எப்படி பெருத்து போச்சு தெரியுமா?
எப்படி
புரணின்றது எப்போ ஆரம்பிச்சிச்சு?
எப்ப ஆரம்பிச்சிச்சு?
என்னைக்கு இந்த ஊராட்சியில் நூலகத்தில் 100 நாள் வேலைன்னு ஆரம்பிச்சாங்கள அன்னைக்கே புரணி ரொம்ப பெருத்து போச்சு.
ஆஹா, பெருத்து போச்சு.
ஆமா பாரு, இன்னைக்கு வீட்டுக்கார ஆம்பளை ஆளு இன்னைக்கு கொத்தனார் வேலைக்கு போவார்.
ஆமா,
கொத்தனார் வேலைக்கு போறவருக்கு சம்பளம் 1200 ரூபா சம்பளம்.
1200.
ஒரு ஆசாரி வேலைக்கு போவார், அவருக்கு சம்பளம் 900 ரூபா சம்பளம்.
ஆமா, 900.
இந்த 1200 ரூபா 900 ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போறவங்களுக்கு
ஆஹா,
என் ஆத்தாமாருக்கு சாப்பாடு கொடுத்து ஒரு பக்குவத்தை பார்க்கணும்.
எப்படி?
நேற்று நைட்டு சமைச்சு சாப்பிட்ட சாப்பாட்டில் ஒரு நாள் சாப்பாடு மிஞ்சி இருக்கும்.
மிஞ்சி இருக்கும்.
இந்த சாப்பாடு அப்படியே வச்சுட்டு படுத்தா காலையில கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
அந்த வடிச்சதை தூக்கி அந்த சோத்துல ஊற்றி வச்சுட்டா காலையிலக்கு சோறு கெடாம அதுக்கு பேர் பழைய சோறு ஆயிரும்.
ஆஹா, பழைய சோறு.
இந்த பழைய சோறை காலையில இறுக்கி புழிஞ்சு தூக்கி செம்புலேயே டிப்பன்லேயே அமுக்கி அவங்களை 1200 ரூபா சம்பளத்துக்காருக்கு 900 ரூபா சம்பளத்துக்காருக்கு வெறும் பழைய சோறை கடுத்து அமுச்சு விட்டுறது.
அமுக்கி அனுப்பிச்சு விட்டுறது.
ஓடு பசு வந்துருச்சு, வேலைக்கு நேராச்சுன்னு கிளப்பி விட்டுறது.
ஆமா,
ஆனால் என் ஆத்தாமாருக்கு 100 நாள் வேலையில் எவ்வளவு சம்பளம் தெரியுமா?
எவ்வளவு?
230 ரூபா சம்பளம்.
ஆஹா,
இந்த 230 ரூபா சம்பளத்துக்கு எப்படி போவாங்க பக்குவத்துக்கு?
எப்படி?
1200 ரூபா சம்பளம் 900 ரூபா சம்பளத்துக்காருக்கு பழைய சோறு தொற்றுக்க ஊருவா கிடையாது.
ஊறுகா.
ஆனால் 230 ரூபா சம்பளத்துக்கார ஆத்தாருக்கு எப்படி போவாங்க?
எப்படி போவாங்க?
அப்பைக்குன்னு சுட சுட சாப்பாடு சமைச்சு, அப்பைக்குன்னு சாம்பார் வச்சு, சமயத்துக்கு புளி ரசம் வேற, அதில் 2 பொரியல் வேற, எல்லாம் பொரிச்சு அதை அதில் அடுக்கிறத அடுக்கி தட்டுக்கூடையில் வச்சுட்டு பாத்ரூமுக்குள்ள குளிக்க போனால் அப்படியே லக்ஷி சோப்பு கம்மாம் சோப்பு தான்.
சமைச்சு, வச்சு, அடாடாடா, பொரியல் வேற வச்சுட்டு அடாடாடா, 100 நாள் வேலை.
ஏன்னா போகிற வேலை 100 நாள் வேலை, அதனால வேறு ஒன்றா அடிச்சிடும்ல அப்படின்னு சொல்லி நல்லா சேப்போல தேய்ச்சி போட்டு குளிச்சுட்டு மஞ்சளை உரசி மூஞ்சி நிறையா நல்லா பூசி நெத்து நிறைய வட்டை பொட்டு, அதில் சைடு கொண்டை வேற, அந்த சைடு கொண்டைக்கு 10 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ வேற, மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு.
ஆஹா, குளிச்சுட்டு பூசி பட்டை பொட்டு, ஆஹா, மல்லிகை பூ வேற வச்சுக்கிட்டு.
ஆனால் போகிற வேலை 100 நாள் வேலை, கட்டி போகிற சேலை பூனம் சேலை.
வேலை. ஆஹா,
ஆமாம், அந்த சேலையை எடுத்துருவாங்க கையில்.
கையில் எடுத்துருவாங்க.
சேலையை கையில் எடுத்துட்டு அந்த சேலைக்கு மேய்ச்சா சாக்கெட்டு சேரம் பார்க்க முன்ன ஒரு 15 சாக்கெட்டை பிச்சு எரிஞ்சு விடுறது.
பிச்சு எரிஞ்சிடுறது.
இந்த ஜாக்கெட்டு என்ன சொத்து வல்லையே இந்த சேலைக்கு, இந்த கரைக்கு ஒத்து வல்லையே, இந்த பூவுக்கு ஒத்து வரலையேன்னு பூராத்தையும் பிச்சு எரிஞ்சு விட்டு அப்புறமா ஒரு ஜாக்கெட்டு சேரும் சேரும் இந்த கரைக்குனாலும் ஒத்து வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ஜாக்கெட்டை மாட்டி சேலையை கட்டிக்கிட்டு கிளம்ப போயில அதுக்கு சிந்தால் பவுடர் வேற, அப்படி பவுடர் அடிச்சுக்கிட்டு அதனால அதில் 5 லிட்டர் வாட்டர் can தண்ணி கேன் வேற.
எரிஞ்சு விட்டு சேரும். கட்டிக்கிட்டு பவுடர் வேற. ஆஹா, தண்ணி கேனு.
ஏன்னா போகிற வேலை 100 நாள் வேலை இல்லை, அவ பார்க்குற வேலைக்கு தவிக்கும்ல அப்படின்னு சொல்லி 5 லிட்டர் வாட்டர் கேனில் தண்ணியை பிடிச்சி அப்படி தட்டுக்கூடையில் வச்சு சுருமாடை கூட்டி தலையில் வச்சு தூக்க போகையில தான் அவங்க கொண்டு வர ஆயுதமே ஞாபகத்துக்கு வரும்.
100 நாள் வேலை. அம்மா கூட்டி என்ன இதான்?
மம்பட்டி.
மம்பட்டி மம்பட்டி.
சொல்றதுதான் பேருக்கு மம்பட்டி. அது அகலம் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
3 ஒரு அகலந்தான் இருக்கும் களை கொத்து.
ஆத்தாடி.
இந்த கலக்கத்தை தூக்கி அந்த தட்டுக்கூடையில் வச்சுக்கிட்டு அடடா அப்படி நடக்கிற நடையை பார்க்கணுமே.
வச்சுக்கிட்டு எப்படி?
அதுல இந்த ஊராட்சி மன்ற தலைவரை மந்தையில பார்த்துட்டா போதும், அதுக்கு ஒரு நடதான்.
பார்த்துட்டா அதுக்கு ஒரு நட.
அப்படி ஒரு நட நடந்து போய் அப்படி கம்மாக்கரில் தட்டுக்குடியா களைச்சி இறக்குற மாதிரி இறக்கி பேருக்கு 4 கூட மண்ணு தான் கம்மாக்கில இருந்து அள்ளி வெளியில கலையில போடுறது.
போய் இறக்கி ஆமா,
ஏற்கனவே இந்த புங்க மரம் நெல் புளிய மரம் நெல்லாம் செதுக்கி சுத்தம் பண்ணி வச்சுட்டு வந்துருக்காது. அது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு? எதுக்கு?
அதே ரெஸ்ட் எடுக்கிற இடம்.
ஆஹா,
ஆமா, ஓய்வு எடுக்கிற இடம் அவங்களுக்கு. அப்படி போய் அந்த மரத்துல உட்கார்ந்ததை இந்த பழனியம்மாக்கா புளியம்மாக்கா கூப்பிடும்.
எப்படி?
அரியம்மா பழனியம்மா, என்னக்கா புளியம்மாக்கா ஏன் என்ன உன்னைய 2 நாளா பார்க்கணும் பார்க்கணும்னு ஆளையே பார்க்க முடியல, என்னக்கா விஷயம் அப்படின்னு அந்த அக்கா அந்த அக்காவை கூப்பிட்டு இங்க வா பக்கத்துல ரெண்டு கூப்பிட்டு அந்த அக்காட்ட போயிடும்.
என்னடி இருளாயி? போயிடும்.
போனதும் கொண்டு போன சோத்தை எதுக்கு எதுக்கு உட்காந்து வயிறு முட்டை திண்டு விட்டு இந்த தலை அரிக்கிற மாதிரி இருக்கு, இந்த தலை அவர்றீன்னு.
திண்டு விட்டு
இந்த தலை அவுக்கிறது எதுக்கு?
எதுக்கு?
அவங்க தலையில் எடுக்கிற ஈர்ப்பின் எடுத்து குத்தமா? அது கிடையாது.
அப்புறம் எதுக்கு?
இவங்க தலைமுடி அவுத்து விரிச்சு விட்டுக்கிட்டாங்கன்னா இவங்க பேசுற புரண்டி அடுத்தவங்களுக்கு வாய் அசைவு தெரியாதான்.
தெரியாது.
அப்படியே ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சிருவா கதைய.
ஆஹா, என்னடி இருளாயி,
ஏங்கா பழனியம்மாக்கா என்ன உங்க பக்கத்து வீட்டுல 2 நாளும் சத்தமான சத்தம் இருந்துச்சு, என்னவா விஷயம் அப்படின்ன. ஏங்கா அந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
தெரியாதா?
அவதான் அந்த கருப்பாயி மகன் இருக்கான்ல, அந்த காட்டாயி மகனை 3 வருஷமா வச்சிருந்துருக்காங்க.
ஆமா, பாத்தியாடி?
3 வருஷமா வச்சிருந்து 2 மாசமா வகுத்துல வேற ஏத்திக்கிட்டு வந்துட்டாலாம்.
பாத்தியாடி?
இப்பதான் அந்த விஷயம் அவங்க அப்படியாத்தான் அவங்க தெரிஞ்சு பிள்ளைய போட்டு அடியான அடி அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்கக்கா இப்படின்னு சொல்லி இப்படி பேசுறது.
ஆத்தாடி.
இப்படி புரணியா பேசி பேயும் வந்து மழை பெஞ்சு கம்மாயில ஆழப்படுத்தா மழை தண்ணியில் சேமிச்சு விவசாயத்துக்கு தண்ணி வருமா விடலையா, குடிக்கனாலும் ஒரு குழாயில தண்ணி வர்றதுக்காக அந்த வேலையை கிடைச்சது.
பேசி இல்லையா?
வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போகணும், நான் வந்துட்டேன்.
வந்துட்டேன்.
வள்ளியம்மா வரணும், எனக்கு பின்னாடியே ஒரு தோழி ஒரு தெரியுவா. ஆமா, ஆனா தோழினாலும் எல்லாம் தெரிஞ்சாலும் தோழி இன்னைக்கு வந்திருக்கு நம்மளுக்கு போண்டா கோழி.
ஆமா, கோழி, நல்ல கோழி.
ஆமா ஆமா, அடியே
ஆட்டுவுக்கு
கறிக்கோழி
இதானடா, இதானடி,
ஆட்டி அழைச்சவள 5-6.
இதாடி இதாடா இதான் உன் ஆளா?
ஏங்க அவ நடைய பார்த்தீங்களா?
இதான்
அவ நடையே இப்படி இருந்தா உடை எப்படி இருக்கு?
வேற.
உடைக்கு தக்கன நட, நடைக்கு தக்கன உடை. ஆனா பரவாயில்ல, இந்த தொடைய
ரொம்ப
அவ தொடை ஒரே கருப்பா இருக்கா.
சரி.
சரி,
என்ன உன் அனுப்புற தாங்க முடியல, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன அலப்புறம் அலப்புறம் பண்றேன்னா ஏண்டி
எங்க போக சொன்னாங்க எங்க அம்மானே? என்னென்னமோ சொல்லி இந்த பெட்டிக்கார தூக்கி போட்டு கற்பழிச்சிட்டு இருக்கிய.
பெட்டியா அவளுக்கு?
அம்மா காவலுக்கு போக சொன்னாங்க.
சரி, நம்ம வந்துட்டோம், அம்மா வர்றாங்களா?
அம்மா வராங்க பாப்போமா? வராங்க.
வரட்டும்.
அம்மா
ஏண்டி?
யாருக்கும் தெரியாது நான் போட்ட போடுச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேண்டும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக இழைச்சு, நீ சொல்லு பதம் பார்த்து வலை போட்டு வளர்த்து கண்ணாலே கட்டி வைக்கவா, அட மாமா என் கையால பொட்டு வைக்கவா, கோபங்கள் போட சொல்லவா, அடமேளங்கள் தானங்கள் சொல்லி வைக்கவா, பூப்பங்கள் என்ன பெற்று போலும் போராட்டம் போன பின்பு பூவாழ கேட்போம், என்ன முருகல்லவா, ஆட்டமா ஓட்டமா ஓட்டமா ஆட்டமா, ஒரு நாளாக உன்னை தாண்டி ஆடுவேன் ஆடுவேன் பலவேடுவேன். ரொம்ப ரொம்ப சம்பாடா ரொம்ப பொண்ணு ரம்பாடா ரொம்ப ரொம்ப ரம்பாடா ரொம்ப பொண்ணு ரம்பாடா.
ஓய்
ஆடே எங்க அப்பா ஒரு வழியா பாட்டு முடிஞ்சிருச்சுமா.
ஆமா அம்மா வணக்கம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நான் தான் முதல்ல வணக்கம் சொல்றேன். வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்.
இவர்தான் உங்க அப்பா வச்சிருக்காரு வேலைக்கு.
எங்க அப்பா வச்சிருக்காரா?
ஆமா, உங்களை கேட்டுட்டா வச்சுக்குவாரு அப்பா.
என்ன கேட்காம வச்சிருக்காரா? என்ன வேலை கேட்கிறாருன்னா என்னை கேட்டுக்காம வைக்கணும்.
அம்மா அவ சொல்ற மாதிரி உங்க அப்பா என்னை வச்சிருந்தாருன்னா நான் வந்து உங்களுக்கு சுத்தி முறை வேணும் கிடையாது, வேலைக்காக தான் வச்சிருக்காரு.
ஆ சித்தியா? ஆ வேலைக்கு வச்சிருக்காரு.
ஆமா,
அதனால மைக்ல வாயை பிடிச்சீங்க.
உங்களுக்கு துணையா வரணும்னு சொல்லி திணைக்காவலுக்கு போறீங்கல்ல, அதுக்கு துணைக்கு போக சொல்லி.
எதுக்கு? திணைக்காவலுக்கு போறோம். ஆமா, நீங்க எங்களுக்கு உங்களை இறக்கி விட்டா உங்களுக்கு துணையா நாங்க தான் காவல் வைக்கணும்.
ம் ஆமா. அவங்க அப்பா ஏம்மா ஏம்மா இதவா இதை
எங்களுக்கு நீங்க காவல் வர்றீங்களாக்க? மாறப்ப நல்லா இழுத்து போடுறீ.
பொண்களுக்கு அடக்கம் ஒடுக்கம்லாம் இருக்குது.
அவ திரும்ப மைக் செட்டு போக்கஸ் லைட்டு கொஞ்சம் பவர் கம்மியா இருக்கான்.
ஆ ஆமா ஆமா,
அதனால உள்ள வந்து ஒரு லைட்டை கொடுத்தாரு, மாட்டிட்டு வான்னு. இந்த வெளிச்சத்தை கொஞ்சம் பவர் அடிச்சு விடணும்.
நீ பல்பு போட்டு லைட்டை காட்டுறியாக்கோ, நீ வெளிச்சத்தை காட்டுறியாக்கோ?
ம், அவங்க கொடுத்த பல்பு தான்.
ஆ சரி, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்குமா?
ம், நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது.
ஆமா ஆமா,
ஏன் மாமா
ஆ
எல்லாம் இந்த பக்கம் பாத்துக்கணும்.
ஆமா,
இந்த பக்கம் அப்படியே பாத்துக்கிட்டு இருந்தா
நேரம் அப்படி
மாமா நான் உங்களை பார்க்கல பார்க்கல ஆக்கல.
ஆக்கல ஆக்கல.
பாத்தீங்களாமா நடுவுல ஓட விடுது
வேலையே இல்லாம நந்தவனத்தை பாரு, ஐயா பாரு, எவ்வளவு பேசிக்கிட்டே வந்துட்டான்.
பார்க்கல எப்படி இருக்கு? அப்படி சட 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 சடன்னு இருக்கு பாருங்கம்மா.
அழகா அழகா இருக்கு. மலையை பாரு, மலைய.
மலைய பாத்தீங்களா?
மழை
ஏய் மலை, மலையை பாத்தியா?
மலை மலை அந்த ரெண்டு மலைய பாருங்க, நடுவுல தண்ணி ஓடுது.
தண்ணியை பாத்தியா? இங்க பாரு, பறவை பாரு, மானை பாரு, மரத்தை பாரு. பார்க்கும்போது எப்படி இருக்கு,
மலையில ஒண்ணு மறைஞ்சிருக்கு, ரெண்டு மலை தான் தெரியுது, ரெண்டு மலை தான் தெரியுது.
ரெண்டு மழை தான் தெரியுது.
எப்படி இருக்கு இடத்த பார்த்த உடனே எப்படி இருக்கு? இந்த இடத்த பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு,
எப்படிமா இருக்கு பார்த்தோன்னே? சந்தோஷமா இருக்கா?
உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கா?
சந்தோஷமா தான் இருக்கு. ஆமா.
எனக்கு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
எப்படி இருக்கு?
ஏன் அது சொல்லவே முடியாதுமா, அளவுக்கு அதிகமான சந்தோஷம்.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சொல்லவே முடியாது. ஏன் உனக்கு மட்டும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
அது என்னன்னு தெரியலமா, எனக்கு இன்னைக்கு ரொம்ப பிரியமா இருக்கு. உங்களுக்கு ஏன் சொணக்கமா இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இல்ல, சந்தோஷமா இருக்கு.
சொணக்கமா இல்ல. சந்தோஷம் எப்படி சொல்லு தெரியுமா? எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லணும்.
சந்தோஷம் எப்படி சொல்லணும்? என்னது?
மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லணும்.
நானு மகிழ்ச்சியா இருக்கேன்.
இவளுக்கு சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா, உனக்கு? ஆமா.
எனக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம், என்ன உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிற மாதிரி மட்டும் எனக்கு இருந்திருந்தா இந்த பகுதியிலே பாதி சொத்து என்
எப்படி இருக்கு?
இரு நான் தான் சொல்லுவேன்.
சொத்தாத்தே இருந்திருக்கும்.
நீ பேசையில எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி
5 ரூபாய்க்கு மிளகா வாங்கி அரைச்சு இதுல அப்புறமா இருக்கு.
சே, என்ன இப்படி பேசுறீங்க? இங்க எதுக்கு வந்திருக்கோம்?
இப்ப தெரியாம தர்றா, அதுல அரைச்சு அதுல அப்படின்னா எரிச்சல் கிளம்பிடுறேன்.
எரிச்சல் இருக்கும்.
ஆமா,
என்ன இவ கூட இப்படி நீ சேர்ந்து சேர்ந்து கெட்டு போறியே, அவ கூட சேராதடி, நீ ரொம்ப கெட்டு போயிருவ.
அதை செய்ய.
சேர்ந்துக்கிறேன்.
ஆமா, என் கூட சேர்ந்துரு, அவ கூட சேர்ந்தா அவ அப்பா கிட்ட மட்டும் போட்டோம், நீ போகாத.
பாமா நல்லவம்மா, அம்மா நல்லவ.
இந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இந்த இடத்த பார்க்கும்போது எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
ஓடி பிடிச்சி விளையாடலாம்னு தோணுது.
அப்படியாம்மா?
ஓடி பிடிச்சி விளையாடலாமா?
விளையாடலாமா?
ஆடி பிடிச்சி விளையாடலாமா?
எதை பிடிச்சி விளையாடுவான்?
ஓடி பிடிச்சி.
ஓடி எதை பிடிச்சி விளையாடுவான்?
ஓடுனா பிடிக்க முடியாதுமா, நின்னா பிடிக்க.
ஓடுனா பிடிக்க முடியாது. எதை பிடிச்சி விளையாடுவான்?
அப்ப எதை பிடிச்சி விளையாடுறது?
நின்றாதான் பிடிக்க முடியும், நிக்காம பிடிக்க முடியுமா?
என்னதான் பிடிக்க முடியும்? பிடிக்கலையே.
மாத்தி மாத்தி பிடிச்சி
ஏய், கையு கையு
இங்க வந்து பிடி. இல்ல அவருக்கு உனக்கு எப்படி பிடிக்கும்? பிடிச்சுக்கிட்டே அடிக்கிறதா அடிச்சு பிடிக்குமா?
பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறேன், அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறேன். உனக்கு ஒரு ஆள் இங்க இருக்குது.
ஏமா உங்களுக்கு எப்படி பிடிக்குமா?
அங்க போ.
உங்களுக்கு எப்படி பிடிக்கும்?
எனக்கு வந்து இந்த இடத்த பார்த்த உடனே
இல்ல இல்ல, புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது பிடிக்குமா, இல்ல அடிச்சுக்கிட்டு பிடிக்கிறது பிடிக்குமா?
அடிச்சுக்கிட்டே பிடிக்கவும் முடியாது, பிடிச்சுக்கிட்டே அடிக்கவும் முடியாது.
ஏ உனக்கு எப்படி பிடிக்கும்?
என்ன பிடிக்க முடியாது?
அடிச்சு மட்டும் விளையாடுவோம்.
அப்படின்னாமா பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
ஆ, எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும்மா.
ஏன்?
அதான்
இல்ல அவர்கிட்ட கேப்பா,
அனுபவம் பேசுறது போல இருக்குது.
பிடிக்க மொட்டார் மொட்டார்னு அடிக்கணுமா?
கோலாட்டம்.
கோலாட்டம் புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது கோலாட்டம், அடிச்சுக்கிட்டு பிடிக்கிறது பிடிக்கிறது
பிடிச்சுக்கிட்டே அடிச்சு பிடிச்சுக்கிட்டே அடிக்கிறது கோலாட்டம். அடிச்சுக்கிட்டே அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது தன்னன கும்மியாட்டம்.
அதை வேற அடிக்க மட்டும்தான் செய்வாங்க.
சரி, பூப்பந்து பிடிச்சு விளையாடுவோம்.
அடிச்சுக்கிட்டா எப்படி பிடிப்ப நீ? போவது.
நீங்க அடிச்சது இல்லையா, புடிச்சது இல்லையா? போங்கம்மா அங்கிட்டு, நீங்க வேற.
எங்க அப்பா என்னை வெளியவே விட மாட்டாரு, காட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறாரு.
இப்படியே நடிக்க கூடாது.
அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது.
என்னைய கேளுங்க, நான் அடிச்சிருக்கேன், பிடிச்சிருக்கேன். நான் உண்மையை உண்மை பிரார சொல்லுவேன்.
அப்படியா? அப்ப எனக்கு சொல்லி தரியா?
நான் சொல்லி தரவா?
எனக்கு சொல்லி தரியா?
உங்களுக்கு நான் சொல்லி தரவா?
ஆமா.
என்ன இவ சொல்லி கொடுத்தா சரி இருக்காது.
சரி,
உங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு வட்டம் நான் சொல்லி தர்றேன்.
நீ எங்க?
ஏய், இதுலயே முடிஞ்சு போக, வேற ஏதாவது செஞ்சு தொலைங்க.
அதனால காட்டுக்கு வந்துட்டேன்.
ஆமா, வந்துட்டோம்.
இந்த இடத்த பார்க்கும் பொழுது எவ்வளவு சிறப்பா இருக்கு சொல்லுங்க.
ஆடி பாடி விளையாடலாம். நான் பாடுறேன், நீங்க ஆடுறீங்க.
சரிங்கம்மா.
பிள்ளை புள்ளரங்குமா, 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 புள்ளரங்குமா.
ரங்கம்மா.
பார்த்தாலும் பார்த்திருக்க புள்ளரங்குமா, பார்த்தாலும் பார்த்திருக்க புள்ளரங்கம்மா, பார்த்தாலும் பார்த்திருக்க புள்ளரங்கம்மா, பாட்டு பாட்டு நிற்கிறாரே புள்ளரங்கம்மா, கேட்டாலே கேட்டிருக்க புள்ளரங்கம்மா, கேட்டு கேட்டு நிற்கிறாரே ரங்கம்மா கேட்டாலும் கேட்க பிள்ளை ரங்கம்மா, கேட்டு போட்டு நிற்கிறாரு பிள்ளை ரங்கம்மா, பிள்ளை ரங்கம்மா.
அடுத்து
பிள்ளை ரங்கம்.
பிள்ளை எங்கம்மாவா?
புள்ள உறங்குமா?
பிள்ளை ரங்கமாப்பா, பிள்ளை ரங்கமா.
புள்ள தங்குமா உனக்கு? உனக்கு புள்ள தங்குமா?
பிள்ளை இல்ல, பிள்ளை இல்லை.
இப்ப நீ வரியாடி?
யாருமா?
நீ வரியா? சரி, அப்போ வண்டி அவுட்டர்ல போடுறி வா.
அருண் பிள்ளை ரங்கம்.
எங்க ஆடுனா நீ எங்க இழுத்துக்கிட்டு இருக்க?
அவர்கிட்ட மட்டும்
அவர்கிட்ட போய் இழுத்து தெரியுங்க.
அவர்கிட்ட மட்டும் முதல்ல அணைச்சிங்க, என்கிட்ட மட்டும் வரையில.
ஏம்மா அது பொம்பளை அணைக்கிற, என் உயிர் தோழி அணைக்கிற.
நான் தானே டான்சர், என்ன நினைச்சிருக்கீங்க?
ஆமா,
மயிறு தோழியா?
நீ அவளுக்கு தோழி, அவதான் எனக்கு தோழி. அதனால நீ அவளோட ஆறு இருந்தாலும் பரவாயில்ல, பரவாயில்ல வரட்டணும்.
சரி சரிங்கம்மா. பறவைகளா இருந்துருச்சு.
அப்பா சொல்ல தட்டக்கூடாது இல்லையா?
ஆஹா, அப்பா மல்லி தட்டினா நத்தம் வரும், நத்தம் வரும்.
என்னதா ரத்தம் வரும்ல, நத்தமா?
ஆமா, அப்புறம் நத்தம் வரும், கொட்டாம்பட்டி வரும், எல்லாம் வரும்.
கொட்டாம்பட்டி வரும்.
சரி பரவாயில்ல இருக்கலாமா?
வரட்டிடலாம்மா.
ஆலோலோ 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 ஆலோலம் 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 ஆலோ. வெத்தலை கிளியை சொல்லாத வெளியே ஓடி வா ஓடி வா, நீ திருடி நான் ஓடி போ. வெத்தலை கிளியை சொல்லாத வெளியே ஓடி வா ஓடி வா, நீ திருடி நான் ஓடி போ. பர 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 பறையிலே ஆடமைது ஆலோலங்கிளித்தோ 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 ஆலோலங்கிளித்தோ. வெத்தலை கிளியை சொல்லாத வெளியே ஓடி வா ஓடி வா, நீ திருடி நான் ஓடி போ. ஆயிரம் பறவை கூட்டங்கள் வந்தால் என்ன, அள்ளி தின்னால் என்ன, அதை நான் ஆடுவேன். ஆயிரம் பறவை கூட்டங்கள் வந்தால் என்ன, அள்ளி தின்னால் என்ன, அதை நான் ஆடுவேன். போனாலும் போகாமல் கவன் வீசுவேன், போனாலும் போகாமல் கவன் வீசுவேன், கவன் வீசுவேன்.
அம்மா, இந்த பறவையெல்லாம் என்ன வரணும், இந்த பறவையெல்லாம் போகல இல்லை, பூரா யானை பறவைகள்.
என்னடி பறவையெல்லாம் போக மாட்டேங்குது? ஏன் போக மாட்டேங்குது? ஆமா,
அதனால நம்ம முருக கடவுளை வணங்கிட்டு நீங்க வாங்க.
வணங்கிட்டு சரி சரி, வணங்கிட்டு வரட்டுமா?
நாங்க போய் உள்ள காவல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமா, வணங்கிட்டு வாங்க.
அடியே, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன சொல்றீங்க?
எங்க அப்பா வந்து ஆடல் கலையில எல்லா கலையுமே எனக்கு பழகி கொடுத்துருக்காரு. இருந்தாலும் எனக்கு பிடிச்ச கலை ஒரே ஒரு கலை தான்.
என்ன கலை?
என்ன கலை?
குச்சிப்புடியாம்மா? குச்சிப்புடியா?
பரதநாட்டிய கலை.
பரதநாட்டிய கலையா?
குச்சிப்புடி எல்லாம் அங்க கேரளாவில தான் போய் ஆடணும். அதனால நம்ம தமிழ்நாட்டுல பரத கலையெல்லாம் பரத கலையெல்லாம் சிறந்த கலை.
அந்த பாட்டை போட்டு விட்டுருங்க.
அதனால நான் பரத